அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முபாரக் அலி, AR RAHMAN NATTUKOLI PANNAI, Konulampallam, Thanjavur வடக்கு மாவட்டம். யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது என்னுடைய முப்பத்தி ஆறாவது பதிவு. இந்த பதிவுக்கு முதல் பதிவில் என்னுடைய பண்ணையில் தேனி வளர்ப்பு ஆரம்பிச்சிருக்கேன்னு போட்டிருந்தேன். இப்போ அந்த தேனி வளர்ப்பு பெட்டியை உங்களுக்கு காட்டுறேன். இந்த தேனி வளர்ப்பு அதுக்கு பெயர் வச்சுருக்கேன், M S இயற்கை தேனி பண்ணை அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். தோழர்கள் இந்த தேனி வளர்ப்பு தொழிலுக்கு அதோடைய வளர்ச்சிக்கு ஏக இறைவனிடம் துவா செய்யுங்க. இப்போ அந்த தேனி பெட்டியை பாருங்கள். இதுதான் அந்த தேனி பெட்டி. ஒரே ஒரு பெட்டி தான் வாங்கியிருக்கேன். இன்ஷால்லா இந்த பெட்டியை அதிகமாக்கலான் இருக்கேன். இந்த தேனி வளர்ப்பை அதிகமாக்கலான் இருக்கேன். இந்த ஸ்டாண்டு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டாண்டு நான் தயார் பண்ணது. இந்த பைப்பை வாங்கி அதில் ரெடிசர் ஒன்றரைக்கு நாலு ரெடிசரை போட்டு உள்ளே ஜல்லியை கொட்டி அதில் ஸ்டாண்டு, இரும்பு ஸ்டாண்டு ஒன்று செஞ்சு உள்ளே சொருகியிருக்கேன். அந்த இரும்பு ஸ்டாண்டில் தான் இந்த பெட்டி நிற்கிது. அந்த ரெடிசரில் பாருங்கள், தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இதுக்கு இந்த தேனி பெட்டிக்கு வந்து எதிரிகள் நிறையா இருக்குது. அதில் ஒரு எதிரி வந்து எறும்பு. தேனி வந்து இனிப்பு அப்படிங்கிறதுனால இந்த எறும்புகள்லாம் அதை தேடி போகும். இந்த ஸ்டாண்டில் ஏறி தான் அந்த பெட்டிக்கு போகணும். இந்த எறும்பு ஏறிச்சுன்னா அந்த தண்ணியில் நனையும், உள்ளே போகாது. அதனால் அந்த எறும்புகிட்டேருந்து இந்த பெட்டியை பாதுகாக்கலாம். இது ஒரு வழி. இன்னும் தேனி பெட்டிக்கு வந்து எதிரிகள் வந்து நிறையா இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த எறும்புங்கிற அந்த எதிர்கிட்டேருந்து இந்த பெட்டியை காக்கிற வழியை இப்போ செஞ்சுருக்கேன். இந்த பாருங்கள், இதுதான் அந்த தேனி பெட்டியுடைய வாசை. இந்த இந்த தேனீக்கள்லாம் உட்காந்துருக்கு பாருங்கள். தேனீக்கள்லாம் வந்து வெளில போகுது, உள்ளே வருது. காலைல நிறையா வெளில வந்துச்சு, உள்ளே போச்சு. இப்போ பொழுது போகிற நேரம். இப்போ வெளில இருக்க ஈக்கள்லாம் எல்லாம் வந்து இது வழியாக உள்ளார போயிடும்.
இந்த பின்னால் பாருங்கள், அந்த மறைப்பு கட்டியிருக்கேன் பர்தா. இது ஏன்னா இந்த வெயில் வந்து இந்த பெட்டியில் நேரடியாக படக்கூடாது. அப்படி நேராக பட்டுச்சுன்னா அந்த பெட்டிக்குள்ளே உள்ளே இருக்கிற மெழுகு வந்து உருகி போகும். அதனால் நேரடியாக வெயில் படக்கூடாது. சைட்லேருந்து வெயில் படலாம், அது வந்து கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கும், அப்புறம் மாறிடும். அந்த மாதிரி வெயிலெலாம் படலாம். கடுமையான வெயில் நேரடியாக படக்கூடாது. இந்த சைடில் வெயில் வந்து நேரடியாக வரதுனால இந்த பர்தாவை போட்டு மறைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னால் வந்து விளக்கு போட்டிருக்காங்க, அதாவது பல்பு போட்டிருக்கிறாங்க வெளிச்சத்துக்கு. நைட்டில் வந்து அந்த லைட்டு வந்து எரியுது. அந்த அதை மாதிரி அந்த வெளிச்சமும் இந்த தேனீகளுக்கு தெரியக்கூடாது. ஏன்னா அது பொழுது விடிஞ்சு போச்சுன்னு அது வெளியே போக ஆரம்பிக்கும். அதனால் அந்த வெளிச்சம் தெரியாமையும் சூரிய ஒளி படாமையும் இந்த பர்தாவை போட்டிருக்கேன். அதனால் ஒரு பாதிப்பு இல்லை. அதை பாருங்கள், இந்த தேனீக்கள்லாம் வெளில போகுது வருது. இந்த வீடியோவுக்கு முன்னாடி வந்து நிறையா ஈக்கள் இருந்துச்சு. இந்த வீடியோ எடுக்கிற பாருங்கள், அந்த ஈக்களை பார்த்தப்ப தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தா தான் எல்லாம் உள்ளார ஓடிடுச்சு. அந்த வாசலுக்கு மேலெல்லாம் ஒரு நிறையா உட்காந்து இருந்துச்சு. அதை இப்போது வீடியோவில் பதிவு பண்ண முடியல, அந்த ஈக்கெல்லாம் உள்ளே போயிடுச்சு. சரி நண்பர்களே, இந்த M S இயற்கை தேனீ பண்ணை வளர்ச்சிக்காக எல்லோரும் ஏக இறைவன்ட்ட துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல தலைப்பில், ஒரு பயனுள்ள தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.